வணக்கம் நேயர்களே. மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை தொடர்பான அனுபவங்கள், அவர்களுடைய துறையிலே அவர்கள் சந்தித்த பயணங்கள், அவர்களுடைய அனுபவங்கள், பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே கலந்துரையாடி வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் இந்த வாரமும் ஒரு பிரமுகரோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இந்த வாரம் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்திருக்கக்கூடிய பிரமுகர் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிர்வாகத்தினுடைய நடன நாடகத்துறை தலைவராக இருக்கக்கூடிய கலாநிதி உஷாந்தி துரைசிங்கம் அவர்கள் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய பிரமுகராக கலந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியை நாங்கள் துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணங்கள் தொடர்பாக எங்களுடைய நேயர்களோடு நாங்கள் கலந்துரையாடி கொண்டு வருகின்றோம் அல்லது அவர்களோடு அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் நீங்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தினுடைய நடன நாடகத்துறை தலைவராக இருக்கிறது. உங்களை பெரும்பாலானவர்கள் அறிந்திருப்பார். இருந்தாலும் எங்களுடைய நிகழ்ச்சி என்று பார்க்கின்ற புதிய நேயர்கள் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுக்காக உங்கள் சார்ந்த ஒரு அறிமுகத்தை எங்களுக்கு ஆரம்பத்திலே வழங்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம், வணக்கம். நான் கலாநிதி உஷாந்தி துரைசிங்கம், சுவாமி விபுலானந்த அழகியற்கற்கை நிர்வாகம் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நடன நாடகத்துறை துறைத் தலைவராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். 16 வருட காலமாக அந்நிர்வாகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் கடமையாற்றி கொண்டு வருகின்றேன்.
இவ்வாறு உங்களுடைய 16 வருட கால சிரேஷ்ட விரிவுரையாளர் துறையின் அடிப்படையில் உங்களுடைய விரிவுரை பணிகள் தொடர்ந்து இருக்கின்றன. நாங்கள் உங்களுடைய விரிவுரை பணிகள் அவை சார்ந்த விடயங்களை கேட்பதற்கு முன்னர் உங்களுடைய ஆரம்ப காலங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் கேட்பதற்காக இருக்கின்றோம். உங்களுடைய ஆரம்ப கல்வி அவை தொடர்பான விடயங்களை எங்களோட பகிர்ந்து விடக்கூடியதாக இருக்கும்.
ஆம், நான் சிறு வயதிலிருந்தே எனக்கு நடனத்துறையில் ஆர்வம். பரதநாட்டிய முறையாக கற்க முதலே சினிமா பாடல்களுக்கு நான் நடனமாடுவது சின்ன வயசில். அப்போ என் அந்த ஆர்வத்தை எனது தந்தை துரைசிங்கம் அவர்கள் தான் கண்டுபிடிச்சு அவருக்கு இவங்க நான் வந்து அந்த ஃபீல்டில் வரணுமென்ற ஒரு அவா இருந்தது. எனவே அந்த ஆசையை வந்து எனக்குள்ளே அதிகப்படுத்தி பரதநாட்டியத்தை எனக்கு முதன் முதல்ல வந்து கலாநிதி வசந்தி நேரு அவங்கள்ட்ட தான் நான் 6 வயசில் அந்த பரதநாட்டிய கலையை முறையாக கற்க தொடங்கினேன் நான். அதற்கு பிறகு படிப்படியாக பாடசாலை வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலையில் தான் இந்த ஆரம்ப கல்வி முதலாம் ஆண்டிலிருந்து ஓஎல் வரையும் நான் அங்கே தான் படித்தேன். நான் பரதநாட்டியம் ஒரு பாடமாக நான் கற்றுக்கொண்டேன். நான் ஏஎல் பாடம் படிக்க தொடங்கும் போது நான் பரதநாட்டியத்தை சூஸ் பண்ணதானால் மட்டக்களப்பில் பிரசித்தி பெற்ற சுபித்ரா கிருபாகரன் மிஸ்ட படிக்கணுமென்ற ஆர்வத்தில் நான் +2 படிக்கிறதுக்கு ஏஎல் படிக்கிறதுக்கு ஹிந்து காலேஜ், மட்டக்களப்பு ஹிந்து காலேஜ் ஸ்கூலில் வந்து சேர்ந்தேன் நான். அங்கே தான் நான் இந்த பரதநாட்டியத்தில் அதிக மேடை நிகழ்வுகளை செய்திருக்கிறேன். அது எனக்கு நல்ல ஒரு வரவேற்பும் கிடைச்சது. அந்த இடத்துல தான் எனக்கு நிறைய அங்கீகாரம் கிடைச்சது. அதை நினச்சி நான் இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு அந்த பாடசாலையும் எனக்கு மிக உறுதுணையாக இருந்தது.
இந்த பரதநாட்டியம் மீதான உங்களுடைய ஈடுபாடு அல்லது நடனத்துறை மீதான ஈடுபாட்டிற்கு உங்களுடைய அந்த ஆர்வம் எதனால் அந்த மேலோங்கியது? குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தினுடைய பின்னணியிலே யாராவது இந்த நடனத்துறை சார்ந்த விடயங்களில் ஈடுபாடு கொண்டிருக்கிறார் அல்லது உங்களுடைய சூழலில் வாழ்ந்தவர்களுடைய ஈடுபாடா, என்ன காரணம் உங்களுக்கு அந்த உந்துதல் அதிலே அதிகமான கவனத்தை நான் செலுத்த வேண்டும் என்று ஒரு விருப்பு வருவதற்கான காரணம் என்ன?
பரதநாட்டியம் எங்களோட பரம்பரையில் யாரும் இப்படி என்ன மாதிரி கற்றுக்கொண்டதில்லை. ஆனால் என்னுடைய அம்மாட தந்தை வந்து ஒரு வைத்தியர், அதாவது விச வைத்தியர்னு சொல்லுவாங்க. அது மட்டுமின்றி நல்ல காவியங்கள் பாடுவாங்க. அம்மன் கோயில்கள் எல்லாம் நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. அந்த இசை ஆர்வம், அது மூலம் ஆடப்படுற நடனங்கள், அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷனில் நான் வந்தபடியாக எனக்கு அந்த ஆர்வம் வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்கள நான் என்னோட 10 வயசில் அவங்க தவறிட்டாங்க. ஆனால் அந்த ஆர்வம் எனக்கு உள்ளே இருந்து அதை என்னை வழிகாட்டினது எங்கள் தந்தையாக இருந்தாலும் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு என் அம்மா அமிர்தவள்ளி துரைசிங்கம், அவங்க ஒரு சிறந்த ஆசிரியர். அவங்க வந்து 30 வருட காலம் மட்டக்களப்பில் ப்ரைமரி ஸ்கூல் படிப்பிச்சு 5ஆம் ஆண்டில் நிறைய மாணவர்களை புலமை பரிசில் சித்தி பெற வச்ச ஒரு நல்ல குரு அவங்க. அவங்க தான் எனக்கு இந்த இடத்துல நான் இப்படி இருக்கிறதுக்கான கடைசி வரைக்கும் என் கூட பயணித்த ஒரு தெய்வம் என்று கூட சொல்ல என் அம்மாவை.
முறைப்படி நீங்கள் பரதநாட்டியம் கற்றுக்கொண்ட வயது இந்த இள வயதில் நீங்கள் முறைப்படி அதை கற்றுக்கொள்வதற்காக நீங்கள் பரதநாட்டிய வகுப்புகளுக்கு சென்ற காலப்பகுதி தொடர்பாக கூற முடியும்?
6ஆம் ஆண்டிலிருந்து நான் முறையாக கற்றுக்கொள்ள தொடங்கிட்டேன். அதில் வந்து ஓயல் படிக்கும்போது மலர்விழி சிவஞான சோதி குரு அவங்கள்ட்ட தான் நான் அந்த நீண்ட காலம் என்ற பரதக்கலையை கற்ற ஒரு குருவாக அவங்க தான் எனக்கு இருக்கிறாங்க. அவங்க தான் நான் மேற்படிப்பு படிக்கணும் என்று சொல்லி என்னை ஆர்வப்படுத்தி என்னோட தாய் தந்தையிடம் அவங்கள்ட்ட பேசி என்னை அந்த இந்தியாவுக்கு நான் ஏஎல் முடித்த பிறகு சித்தி பெற்ற பிறகு மேற்கொண்டு நான் டிகிரி படிக்கிறதுக்காக என்னை வழி நடத்தினது எனது குரு மலர்வழி சிவஞான சோதி குரு அவர்கள் தான்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த பயணத்துக்கு மலர்விழி அவர்கள் பல விடயங்களை உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். நீங்கள் பகிர்ந்து கொண்ட விடயங்களோடு முறைப்படி குறிப்பாக ஒரு இப்போது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கின்றது. முறைப்படியான பரதத்தை ஒரு ஆள் கற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர் தெரிவு செய்கின்ற ஆசிரியர் ஒரு முறைப்படியாக அதை கற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த தலைமுறை மாணவர்களுக்கு இப்போது பரதத்தை விரும்புகின்றவர்களுக்கு உங்களால் கூறக்கூடிய ஒரு ஆலோசனையாக இருந்தால் என்ன விடயம்?
தற்காலத்தில் மாணவர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் பரதநாட்டியம், இசை இது போன்ற கற்பித்தலுக்கு வந்து பெருமளவு ஆதரவு குறைவுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை நல்லா வேறு ஃபீல்டில் படிப்பிச்சாலும் மியூசிக், டான்ஸ், பக்கவாத்தியங்கள், அதாவது மிருதங்கம், வயலின், வீணைகளையும் ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க என்ன செய்கிறாங்கண்டா, இப்போ ஸ்காலர்ஷிப் படிக்கக்குள்ள படிப்பு அந்த அந்த வழியில் போனால் பாதிக்கப்பட்டுரும்னு சொல்லி அதை நிப்பாட்டுறாங்க. இல்லாட்டி ஓஎல் ஏஎல் படிக்கிற டைமில் நிப்பாட்டுறாங்க. கலையை பொறுத்தளவு அது ஒரு தனிப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். அது எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைச்சி அந்த ஆர்வமாக இருக்கிற குழந்தைகளை வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த கற்பித்தல் அவங்களோட பாட வேலைகள் தவிர்த்து மற்ற வேலைகளில் அந்த கலையை ஆர்வத்தை ஊக்குவிக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த கலையை கற்றுக்கொள்றதுக்கு அதற்கான சரியான குருமார்களை தெரிவு செஞ்சு அவங்க கற்றுக்கொள்வது மிக நன்றுன்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக இந்த பரதக்கலையிலே ஈடுபாடு இருக்கிறவர்கள் தற்போது பார்த்தால் இசைத்துறையிலும் தங்களுடைய பாண்டித்தியத்தை கொள்கின்றார்கள். பரதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடிய ஒருவர் கட்டாயம் இசையையும் பயில வேண்டுமா?
கட்டாயம். இசை வந்து இப்போ அந்த சக்தி இல்லை என்ற சிவன் இல்லை என்று சொல்கிறது மாதிரி நடனத்துக்கு இசை மிக மிக முக்கியமான ஒரு கலை வடிவம். அதுக்காக நடனம் படிக்கிறவங்களுக்கு கட்டாயம் இசை தெரிஞ்சாதான் படிக்க முடியும் என்ற கட்டாயம் இல்லை.
கட்டாயம்.
இருந்தும் அந்த எங்களுக்கு ஒரு நான் படித்து அதை சரியாக படித்து இன்னொரு ஜெனரேஷனுக்கு சொல்லி கொடுக்கும்போது கட்டாயம் நான் பாடி தட்டுறதுக்கான அந்த சாதாரண ஒரு என்ன சொல் நாலேஜ் அந்த இது நமக்கு இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இலங்கையிலே ஆரம்ப காலத்தில் பரதத்தை கற்று படிப்பதற்காக இந்தியா செல்கின்றீர்கள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலாக இருக்கக்கூடிய இந்த பரதக்கலையினுடைய ஈடுபாடு எவ்வாறு இருக்கின்றது?
கட்டாயம் இதை பற்றி சொல்லணும். இலங்கையில் ஆர்வம் இருக்கிறத விட இந்தியாவில் வந்து, அதுவும் தென்னிந்தியாவில் வந்து அது பரம்பரை பரம்பரையாக அந்த ஆளுமை அவங்கள்ட்ட இருக்குது. சொல்லப்போனால் அவங்களோட ஜீன்லேயே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய தொலைக்காட்சிகளில் பார்ப்பீங்க, நடனமாக இருக்கட்டும் இசையாக இருக்கட்டும், அவங்களோட அந்த 5 வயசு 6 வயசுலேருந்தே அவங்களுக்கு அப்படி ஒரு ஆர்வம் இருக்கும். எங்களோட குழந்தைகளை விட அங்கே இருக்கிறவங்க அதிகமாகவே அந்த கலையாக நேசிக்கிறாங்க. அதனால் இங்கே பார்க்குறத விட அங்கே அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குதுண்டா, இங்கே பாட வேலைகள் அதாவது எமது பாடசாலைகளில் ஒரு பாடமாக்கப்பட்டிருக்குது. எனவே இங்கே வந்து அது நிறைய பேருக்கு தெரிய வருது. அங்கே ஒரு குறிப்பிட்ட, அதாவது அந்த கலை ஆர்வம் உள்ளவங்களோட அந்த சமூகம் வந்து குறைவாக இருப்பதற்கு காரணம் அவங்களோட பாடங்களில் வந்து இந்த நடனம் இன்னும் உள் சேர்க்கப்படவில்லை. ஆனாலும் அங்கே ஒவ்வொரு நிகழ்வுகள் நடைபெறும்போது இந்த சாஸ்திரிய நடனங்கள், கர்நாடக இசைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது.
நீங்கள் குறிப்பாக இங்கு ஈழத்திலிருந்து நீங்கள் இந்தியாவுக்கு செல்கின்ற போது அங்கு நீங்கள் உங்களுடைய பரதக்கலையினுடைய, அதாவது உங்களுடைய கற்றல் நடவடிக்கைகளின் போது எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக எங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
முதல் சவால் என்று எடுத்தாலே எங்களோட தாய் தந்தை சகோதரங்களை பிரிஞ்சு போகிறதே ஒரு பெரிய சவால் தான். என்று அவங்களோட அரவணைப்பில் இருந்துட்டு உடனடியாக ஒரு நாடை விட்டு இன்னொரு நாட்டில் போயிருக்கிறது, அது ஒரு பெண் பிள்ளையாக இருக்கும்போது நாங்கள் அதை பெரிய சவாலாக தான் எடுத்துக்கொள்கிறோம். அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே ஒரு மார்க்கத்தை படிச்சுட்டு போயிருந்தாலும் எங்களோட கலைக்காவிரியில் வந்து பேசிக்லேருந்து தான் அந்த, அதாவது முதலாவது தட்டடவுல இருந்து தில்லானா வரைக்கும் முறையாக கற்றுக் கொடுக்குறாங்க. அங்கே போகும்போது நான் எதிர்கொண்ட சவாலுண்டா பரதநாட்டியத்தில் கேரளா சைட்டெல்லாம் அவங்க நம்பூதிரி அடிகள் என்று சொல்லுவாங்க. அவங்க பரம்பரை பரம்பரை நடன கலைஞர்கள்ற பரம்பரை இருக்கும். அதில் இருந்து வந்த வாரிசுகள் எல்லாம் அவங்களோட படித்தவங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த எப்படி சொல்கிறது, ரத்தத்தோட கூடின ஒரு கலை வடிவம், கலை ஆர்வம் இருக்கும்போது அவங்களோட போட்டி போட்டு படிக்கணுமென்ற அந்த ஆர்வம் ஏற்பட்டது, அந்த சவால் ஏற்பட்டது. அதற்காக கடும் பயிற்சிகளை பெற்றோம். மற்றது என்னை விட சிறுவர்கள் என்று நினைச்சிட்டு நான் வந்து ஒதுங்கி கொள்ளாமல் அந்த கலை வந்து சிறியவர் பெரியவர் பார்க்க தேவையில்லை, யார்கிட்ட திறமை இருக்குதோ அவங்கள்ட்ட நாங்கள் கற்றுக்கொள்றதுல எந்த மன கஷ்டம் பட தேவையில்லை. என்னை விட 2-3 வயது குறைந்தவர்கள் தான் நான் அவங்களோட தான் சேர்ந்து பயிற்சி பெற்றேன்னா. ஏர்லி மார்னிங் 4 மணிக்கெல்லாம் நாங்கள் எழும்பிடுவோம் ப்ராக்டிஸுக்காக. அது எங்களோட ஹாஸ்டலில் வந்து ஒரு நடைமுறையாகவே இருந்தது. அதுக்காக எங்களோட குரு மேரம் அங்கேயே தங்கியிருந்து எங்களுக்கு கல்வி சொல்லி கொடுத்தபடியாக, கல்வியை கற்றுக் கொடுத்தபடியாக நாங்கள் அதை நல்லபடியாக படித்து வந்த நாங்கள். ஒரு இலங்கை மாணவி இந்தியாவில் பல மாநிலங்களிலிருந்து வந்த மாணவர்களோட ஒவ்வொரு அனுபவத்தையும் நாங்கள் பெற்றிருந்த நாங்கள். அதுவே ஒரு சவாலாக இருந்தது. அங்கே அவங்களோட படித்து 24 மாணவர்களோட நானும் படித்த ஒரு 3வது இடத்தை அங்கே பெற்றேன் நான். அது எனக்கு ஒரு பெருமையாக இருந்தது.
பரதம் ஒரு மனிதனை எவ்வாறு இல்லை நல்வழிப்படுத்துகின்றது, அவை தொடர்பாக உங்களுக்கு கூறக்கூடியதாக.
ஆம், பரதம் முதல் வந்து கலை படிக்கிறவங்களுக்கு எப்போவுமே வலது புறம் எங்களோட இயக்கம் இருக்கும்போது அந்த வலது மூளைகள் தான் சாதாரணமாக அதிகமாக பயன்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் கலைகளை படிக்கும்போது 2 கால் 2 கையும் பயன்படுத்துறதுனால இரு மூளையும் சரியாக பயன்படுத்தப்படும் என்ற ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு ஆய்வு கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு மனிதாபிமான அந்த உணர்வு ஏற்படும், கடவுள் மீது பக்தி அதிகமாக ஏற்படும், பேரண்ட்ஸோட சகோதரங்களோடெல்லாம் அந்த கலை படிக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு இருப்பு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது நான் உணர்ந்த விடயத்தை தான் சொல்கிறேன். மற்றது சமூகங்களுக்கு எங்களோட கலை வடிவமாக நிறைய விடயங்களை வெளிப்படுத்தலாம். அதுக்கு பரதநாட்டியம் மிக பிறந்த ஒரு கலை வடிவமாக தான் நான் அதை பார்க்குறேன்.
கலைகள் ஒரு ஊடகம் என்று கூட சொல்வார்கள். ஒரு விடயத்தை கடத்துகின்றதிலே கலைகளுடைய பங்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த பரதக்கலையை நீங்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தற்போது தொடர்ச்சியாக நீங்கள் விரிவுரைகளை நடாத்தி வருகின்ற நிலையிலே அது மாணவர்களை பரதக்கலைகள் ஒரு பாண்டித்தியம் பெற்றவர்களாக மாற்றுவதற்கு எவ்வகையான அணுகுமுறைகளை, புது நுட்பங்களை அதற்குள்ளே உட்புகுத்தி அவை மாணவர்களுக்கு தற்போது நீங்கள் உங்களுடைய கற்பித்தல் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றீர்கள். அவை தொடர்பாக எங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும்.
பாடசாலை ரீதியாக வரும்போது அவங்க ஒரு பல்கலைக்கழகத்தை சென்று அடையணுன்றதுக்காக படிக்கிற அந்த பாடத்தை நாங்களும் மாணவர்களை உள்வாங்கினதுக்கு பிறகு மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்குள் வந்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த கலை சம்பந்தமான ஆர்வம், அதாவது சில பேர் வந்து அந்த கலையை சிறப்பாகவே கற்றுக்கொண்டு அதில் நிறைய பாண்டித்தியம் பெற்று வருவாங்க. ஆனால் சில மாணவர்கள் வந்து பட்டம் பெற்றால் போதும் என்ற மனநிலையில் வருவாங்க. அவங்கள கூட அந்த கலையில் இருக்கிற தாற்பயம், அதை கற்றுக்கொள்றதால கிடைக்கிற நன்மைகளை எங்களோட ஒவ்வொரு குருமாரும் அவங்க நம்மளோட பாட வேளையில் அதை அவங்களுக்கு உட்புகுத்தி அது சம்பந்தமான நிறைய ஆர்வத்தை ஏற்படுத்தி தான் கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமில்லை, தனி பரதமாக உடலால் ஆடப்படுற ஒரு கலை வடிவமாக மட்டும் அவங்கள ஊக்குவிக்காமல் அறிவு சார்ந்ததாக அது சம்பந்தமான தேடல்கள், அதாவது நிறைய இப்போ கலைஞர்கள் இருந்தது இல்லாமல் போயிருக்குது. மற்றது அவங்கள பற்றிய பரதநாட்டியத்தை பற்றிய நிறைய தேடல்கள் வந்து இல்லாமல் அருகி போய் கொண்டிருக்குது. அப்போ அதுகளை அவங்கள ஊக்குவித்து தேடச் சொல்கிறது, அதை ஒரு ஆய்வு கட்டுரையாக எழுதி அவங்கள வந்து அறிவுபூர்வமாகவும் அந்த கலை வடிவத்தில் ஊக்குவிப்பதற்கு பல்கலைக்கழகம் சிறந்த ஒரு நிறுவனமாக ஒரு பல்கலைக்கழகம் இயங்கிக் கொண்டு வருகிறது.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உங்களுடைய அனுபவத்தில் கூட உணர்ந்திருப்பீர்கள். நாங்கள் கூட பலருடன் உரையாடுகிற கூறுவார்கள், இந்தியாவிலே திறமை மிக்க பரத கலைஞர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையிலே பல நிகழ்வுகளுக்கு இந்தியாவில் அழைத்து கொண்டு வந்து அவர்களை தான் நிகழ்வுகளை செய்கின்றார்கள். அவர்களுடைய அனுபவங்களை உங்களுடைய மாணவர்களுக்கு பகிர்ந்து கொள்கின்ற வகையிலே குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய சமகாலத்திலே கற்ற மிக பிரசித்த மாணவர்கள் இந்தியா இருக்கக்கூடியவர்களை இங்கே இலங்கையில் அழைத்துக் கொண்டு வந்து அவர்களையும் மாணவர்களுடைய கற்ற நடவடிக்கைகளுக்கு உதவக்கூடிய வகையிலான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றீர்களா?
ஆம், இப்போ இந்தியாவில் சிறப்பாக இருக்கிற, அதாவது ஃபேமஸாக இருக்கிற நடன கலைஞர்கள் வந்து இலங்கைக்கு வேறு விடயமாக விஜயம் வந்தாலும் அது எங்களுக்கு தெரிய வந்தால் உடனடியாக எங்களோட பணிப்பாளர் கூடாக அவர்களை வரவழைத்து ஒர்க் ஷாப் செய்வோம். அவங்க எந்த ஃபீல்டில் இப்போ ஒவ்வொரு கலைஞர்களும் தனியாக பரதநாட்டியம்ண்டா நாங்கள் நினைக்கிறது அந்த அலாரிப்பு, ஜதிசுரம், சப்தம் அது சார்ந்து இந்த சாஸ்திரியம் சார்ந்து தான் அவங்க சிறந்தவர்கள் என்று இல்லை. அவங்க வந்து இலக்கியங்களோட தங்களை ஈடுபடுத்தி அந்த பரதநாட்டியத்தை ஈடுபடுத்தின கலைஞர்களாக இருப்பாங்க. பிறகு அவங்க தற்காலத்தில் இப்போ புது புது பிரச்சனைகளை சவால்களை சந்திக்கிற அந்த கலை வடிவங்களுக்கூடாக மக்களுக்கு செய்தியை சொல்கிறவங்களாக இருப்பாங்க. அப்படியான கலைஞர்கள் எடுத்து நாங்கள் இந்த பரதநாட்டியம் படிக்கிறதால ஒரு டிகிரி ஹோல்டராக போகாமல் மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த தனித்துவமான ஒரு கலைஞராகவும் இயங்கலாம்ன்றதுக்காக இவங்களை கூப்பிட்டு இவங்களுக்கூடாக அவங்க பெற்றுக்கொண்ட விடயத்தை மாணவர்களுக்கு ஒர்க் ஷாப் மூலமும் சொல்லி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க மேடைகளில். இப்போ அவங்களோட வயசு இருக்கும். இப்போ சில நேரங்களில் சிறுவர்களாக இருப்பாங்க, சில நேரம் 60 வயசை தாண்டவங்களாக இருப்பாங்க. எந்த வயதிலும் கலைஞன் வந்து எப்பவும் இளைஞனாகவே தெரிறதுக்கு அந்த கலை ஒரு பெரிய தூண்டுதலாக இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் இந்த மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கறதுக்காக பல்கலைக்கழகத்தில் வருஷத்தில் ஒரு 5-6 சிறப்பு வாய்ந்த கலைஞர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துறது வழமை.
நிச்சயமாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இன்னும் பல விடயங்களை நாங்கள் நேயர்களுக்காக உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே சிறிது ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளி, நாங்கள் தொடர்ச்சியாக வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் உரையாடலாம். குறிப்பாக இந்த நாடகத்துறை தொடர்பாக பார்க்கின்ற போது எல்லோருக்கும் இந்த நாடகத்துறைகள் அல்லது நடனத்துறைக்கு வருகின்ற எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆர்வம், நாங்கள் ஒரு அரங்கேற்றத்தை காண வேண்டும்.
நடன
அது இந்த நடனத்துறையை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கும். நாங்கள் ஒரு அரங்கேற்றத்தை காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கு. ஒரு அரங்கேற்றம் செய்கின்ற அளவுக்கு ஒருவர் தன்னுடைய கலையை பயின்று கொள்கின்ற அளவில் என்னென்ன விடயங்களை அவர் அந்த அரங்கேற்றம் காணுகின்ற வரைகளை கற்றுக்கொள்ள வேண்டும்?
அரங்கேற்றம்ன்றது நாங்கள் படிக்கிற கலைன்றது வித்து என்று தான் சொல்லுவாங்க. அதோட பரிணாம வளர்ச்சி, அது பிறகு எப்படி நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்றதை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக தான் இந்த அரங்கேற்ற நிகழ்வு நடைபெறுகிறது. பரதநாட்டியத்துக்கு அவைக்காற்றுகை என்றது ஒரு பெரிய சிறந்த விடயமாக தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுகிறது. அரங்கேற்றம் துக்கு நாங்கள் தயாராகும் போது எங்களோட மனம், உடல் எல்லாத்துக்குமே ஒரு பயிற்சியாக இருக்குது. அது மட்டுமின்றி பரதநாட்டியத்தை பயில்றவங்க இப்போ அரங்கேற்றம் செய்கிறதுக்காக 2 இயர்ஸ் 3 இயர்ஸுக்குள்ளே வந்து அந்த அரங்குகளை அரங்கேற்றமாக செய்கிறாங்க. அது நான் தவறுன்னு சொல்லலை, சிறப்பான மாணவர்களை செய்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கட்டாயம் அரங்கேற்றம் செய்வதற்காக கலையை படிக்காமல் முறையாக 7 வருடம் 10 வருடம் சிறப்பாக கற்றுக்கொள்ளும் போது அந்த எங்களுடைய நடனத்துக்கு அங்க சுத்தம் ஒன்று இருக்குது. அங்கம், பிரத்தியாங்கம், உபாங்கம் என்று மூன்று அங்கங்களை குறிப்பிட்ட அந்த வடிவத்தில் எங்களோட உடல் அமைப்பு வந்து சிறப்பாக பயிற்சி பெறணும். பயிற்சி பெற்று அதை வந்து சபையோருக்கு வெளிப்படுத்தும் போது அந்த ஒரு சிறந்த நடன மங்கையாக அங்கே வெளிப்படுவாங்க. அப்படித்தான் அந்த அரங்கேற்றத்தை செய்யணும்ன்றது எனது விருப்பம்.
இந்த பரதத்துக்குள்ளே என்னென்ன விடயங்கள் உள்ளடங்குகின்றன? நாங்கள் பரதம் என்று பொதுப்படியாக பார்த்தால் அதுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்கின்றன. அவை தொடர்பாக உங்களோட சற்றே கூறக்கூடியதாக இருக்கு.
பரதநாட்டியம் வந்து ஒரு வாழ்வியலோட சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்தான். பரதம்ன்றது பாவ ராக தாளம். அப்போ பாவம்ன்றது வந்து எங்களோட ரசங்களை குறிப்பிடுது. அதாவது நவரசத்தை. நவரசம்ன்றது சாதாரணமாக எங்களோட மனித வாழ்வியல் இருக்குது. இப்போ எங்களுக்கு கோபம் வரும், சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும், காதல் வரும், வெறுப்பு வரும். இப்போ 9 ரசங்களும் அதைத்தான் வெளிப்படுத்துது. அதை வந்து அபிநயத்துக்கூடாக வெளிப்படுத்துகிற ஒரு உருப்படியாக இந்த வர்ணம் இந்த பரதம் அமைந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரசம், பாவம் ரசம் இது ரெண்டுமே அதை உள்ளடங்கியதாக அமைகின்றது. தாளம்ன்றது எங்களோட ஒவ்வொரு நாங்கள் செயற்படுற ஒவ்வொரு மனிதன் செயற்பாடுலையுமே அந்த தாளம் நம்மளுக்கு தெரியாமலே இருக்குது. அதை வந்து எங்களோட பரதநாட்டியத்தோட பார்க்கும்போது நாங்கள் வந்து ஆதி தாளம், ரூபக தாளம் என்ற தாள அமைப்புக்குள்ளே அந்த ஜதிகளை சொல்லி ஆடுறத தாளம் என்று, பாவராக தாளம் என்று இந்த மூன்றையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த பரதம் அமைந்திருக்குது.
இந்த விடயங்களோடு நாங்கள் ஏற்கனவே உங்களிடம் இருந்தோம். இந்த சேலம் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். குறிப்பாக அதாவது இந்தியாவில் கூடிய கலைஞர்களை அழைத்து அதை போன்று குறிப்பாக நீங்கள் அதாவது கிழக்கு பல்கலைக்கழகம் சார்ந்து மாணவர்கள் இங்கிருந்து இந்தியாவுக்கு சென்று பயிற்சிகளை பெறுகின்ற அவ்வாறான செயற்பாடுகள் ஏதாவது முன்னெடுக்கப்படுகின்றன?
மாணவர்களுக்கு இப்போ தற்காலத்தில் வந்து அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது. ஆனால் நாங்கள் வந்து நான் 2009 பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணிக்கு போன பிறகு எங்களுக்கு வந்து 8 வருடத்துக்குள்ளே வந்து உயர் கல்வி கற்கணும். அதுக்காக நான் PhD செய்கிறதுக்காக கலாநிதி பட்டத்தை பெறுவதற்காக 2011ஆம் ஆண்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் வந்து என் PhD கற்கையை நான் தொடர போயிருந்த வேளையில் அங்கே எங்களோட அந்த கற்பித்தல் முறை வந்து ப்ராக்டிக்கல் குறைவு. அதாவது எங்களோட ஆய்வு தான் அங்கே சிறந்த ஒரு கல்வியாக இருந்தது. அதற்காக நாங்கள் நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுத சொல்லி எங்களோட நெறியாளர்கள் சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது நிறைய அங்கே போன அப்புறம் தான் எங்களுக்கு அந்த வெளிநாட்டு தொடர்புகள், பிறகு அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு ஆய்வை நாங்கள் மேற்கொள்கிறன்ற அந்த அனுபவத்தெல்லாம் பெற்று நாங்கள். அப்படி பெறும்போது 2013ஆம் ஆண்டு முதல் மலேசியா சிங்கப்பூர் போனேன் நான் ஒரு ஆய்வு மாநாட்டுக்கு. அதில் நான் ஒரு நடனமும் ப்ராக்டிக்கல், அதாவது இந்த ஆய்வு வந்து ஒரு தமிழ் இலக்கியத்தோட இந்த அதாவது சங்க காலத்தில் அந்த வெறியாடல் அதோட சார்ந்த நடனம் தற்காலத்தில் என்ன நடனமாக பரதநாட்டியத்தில் ஆடலாம் என்ற அந்த ஒரு ஆய்வை ஒப்பிட்டு தான் நான் இந்த நிகழ்வை செஞ்சேன். நான் அந்த நடனம் பார்த்த பிறகு எங்களுக்கு 2013ஆம் 14ஆம் ஆண்டு சுவிட்சர்லாண்டில் எனக்கு அதே மாநாடு வேறொரு மாநாட்டில் சந்தர்ப்பம் கிடைச்சி அங்கேயும் நான் வந்து என் ஆய்வு கட்டுரையை வெளிப்படுத்தினேன் நான். அது மட்டும் இல்லாமல் 2019ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மாநாட்டுக்கு எமது நடன துறையால் என் மாணவர்களோட நானும் அந்த நடனத்தை அரங்கேற்றினேன் நான். அப்போது எனக்கு 2019ஆம் ஆண்டு அந்த இணைப்பாளர் அவங்களோட கனடா மாநிலத்தில் வந்து கனடாவில் அவங்களோட இதே மாதிரி ஒரு மாநாட்டுக்கு கிழக்கு மாகாண சார்பாக என்னை சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சிருந்தவங்க. வடக்கில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக உபவேந்தர் நானும் ரெண்டு பேரும் தான் நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தோம். நாங்கள் அங்கே என்ன சிறப்பை நான் பார்த்தேன்னு சொன்னால், உழவர் தமிழர் இலக்கிய மாநாடுன்ற அந்த தலைப்பில் தான் அதை நடத்தியிருந்தவங்க. அதாவது கடற்கடந்து சென்றிருந்தாலும் எங்களோட மக்கள் வந்து அந்த கலைக்கும் அந்த தமிழுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருந்தவங்க. அந்த இடத்துல நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்த போது 1000க்கு மேற்பட்ட நடன கலைஞர்களும் தமிழ் ஆசிரியர்களும் அங்கே வந்திருந்தவங்க. அவங்களுக்கு விருதுகள் எல்லாம் வழங்கப்பட்டது. அந்த மாதிரி கலை வடிவங்களில் அங்கே பார்க்கும்போது எமது தமிழர் எங்கே சென்றாலும் இந்த கலையையும் இந்த தமிழையும் கட்டாயம் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற அந்த உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கும் அதே மாதிரி ஒரு நடன நிகழ்வுக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன் நான். பிறகு பாரிஸ் நாட்டுக்கு போயிருந்தேன் நான், பிரான்ஸுக்கு. அங்கேயும் 2019ஆம் ஆண்டு போயிருந்தேன் நான். அங்கேயும் இதே மாதிரி ஒரு தமிழ் இலக்கிய மாநாடு தான். அதில் வந்து அந்த நாங்கள் எம்ஏ படிக்கும்போது ஒரு நடன பாடல் ஒன்று ஏற்றிருந்தோம் நாங்கள். எங்களோட அந்த பாட சம்பந்தமாக ஒரு நடனம் இருக்குது. அந்த நடன அமைப்பு செய்யும் நாங்களாவே தனியாக ஒரு நடனத்தை உருவாக்கணும். அதுக்காக தமிழ் வார்த்தைகள், அதாவது சங்க காலத்தில் சங்கமரிய காலத்தில் என்னென்ன சிறப்பு இருந்துச்சு தமிழை பற்றிண்டு அந்த வரிகளை வச்சு நான் பாடல்கள் ஏற்றினாங்க எங்களோட பேட்ச் அப்படியே சேர்ந்து அந்த பாடலை எப்படி உருவாக்கம் பெற்றது, அது ஏன் அந்த காரணம் தோன்றுது என்று சொல்லி அந்த பாரிஸ் நாட்டில் நடந்த மாநாட்டில் நான் வந்து வெளிப்படுத்தி அதை நடனமாகவும் அங்கே ஆட்சிகை செஞ்சு எனக்கு நல்ல சிறப்பான வாழ்த்துகள் கிடைக்கப்பெற்றது. தற்காலம் வரைக்கும் இப்போ வரைக்குமே அந்த கலை ஆர்வத்தோடு அந்த கலையை ப்ராக்டிக்கல் வைஸாக நானும் என்ற மாணவர்களும் சேர்ந்து நடனங்களை ஆடிக்கொண்டு வர
நிச்சயமாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக உரையாட நிகழ்ச்சியினுடைய இறுதியாக தற்போது இந்த பரதக்கலைக்குள் பரதக்கலையை விரும்புகின்ற மாணவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய ஒரு ஆலோசனையாக என்ன விடயம் இருக்கும் இந்த புதிய தலைமுறையில்?
இப்போ புதிய தலைமுறைகள் அனைவருமே அதிகமாக ஆர்வம் கொள்வது எங்களோட கை தொலைபேசி அடக்கத்தில் தான். அதில் ஆர்வத்தை குறைச்சி நீங்கள் அந்த கலை வடிவங்களை முறையாக கற்று அதுக்கான பயிற்சிகளை முறையாக கற்று உங்களை வளப்படுத்தி அந்த நடனத்துக்கூடாக நீங்கள் ஒரு நல்ல மனித நேயத்தோடையும் நல்ல மனிதர்களாகவும் வெளிப்படுறதுக்காக நீங்கள் அந்த கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனது அவா.
நிச்சயமாக நாங்கள் குறுகிய நேரத்துக்குள்ளே பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் கூடிட்டு பார்த்திருக்கிறோம். இன்னும் பல விடயங்கள் பேசுவதற்காக இருக்கிறது. பரதக்கலை என்பது ஒரு கடல் போன்றது என்று கூறுவார்கள். அதில் பல விடயங்கள் நாங்கள் பேச வேண்டியதாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய நிகழ்ச்சியினுடைய நேரத்தை சுருக்கத்தை பொறுத்து நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சுவாமி விபுலானந்த அழகிய கற்கை பிரிவில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளுக்கு எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் தொடர்ந்தும் ஊக்குவிப்புகளையும் அதே போன்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பு பணிகளையும் நாங்கள் வழங்குவதற்காக காத்திருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகிறது பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே பகிர்ந்து கொண்டமைக்காக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிர்வாகத்தின் நடன நாடக துறைத் தலைவராக இருக்கக்கூடிய கலாநிதி உஷாந்தி துரைசிங்கம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
தொடர்ந்து மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கீர்த்தனன். வணக்கம்.